வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிய புயலுக்கு தீவிர தயார் நிலையில் உள்ள ஐரோப்பிய விண்வெளி அமைப்பு. பாலஸ்தீனம் ஜோர்டானுக்கு அனுப்பப்பட்ட இத்தாலி தொழில்நுட்ப குழு. குடியேற்றத்துக்கு உதவியதாக குற்றச்சாட்டு, இத்தாலிய தொண்டு ஊழியர்கள் குறித்து விசாரணை. நுளம்புகளே இல்லாத நாடு என்ற பெருமையை இழந்தது ஐஸ்லாந்து. உக்ரைனில் ரஷ்ய தாக்குதல் தீவிரம், மாற்று வழியின்றி ரஷ்யா மீது புதிய பொருளாதார தடைகளை அறிவிக்கும் ட்ரம்ப். சுவிஸில் புகலிடம் கோருவோருக்கு புதிய கட்டுப்பாடு, வெளிநாட்டு பயணங்களுக்கு தடை. ஐரோப்பாவை நோக்கிய படகு விபத்து, சிறுவர்கள் உட்பட 20 பேர் பலி. ரஷ்யாவுக்கு அதிர்ச்சி, போரின் விதிகளை மாற்றும் பிரம்மாண்ட ஒப்பந்தம். இனி விரிவான செய்திகள். சூரிய புயலுக்கு தீவிர தயார் நிலையில் உள்ள ஐரோப்பிய விண்வெளி அமைப்பு. தொழில்நுட்பத்தை அதிகளவில் சார்ந்துள்ள இன்றைய உலகில் பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய தீவிர சூரிய புயல்களுக்கு ஐரோப்பிய விண்வெளி அமைப்பு தீவிரமாக தயாராகி வருகிறது. இது நடக்குமா என்பது ஒரு கேள்வி அல்ல, ஆனால் எப்போது என்பதுதான் கேள்வி என்று வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். ஒரு தீவிர சூரிய புயல் பூமியை 3 அலைகளில் தாக்கும். முதல் அலையில் வரும் மின்காந்த அலை IPS மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகளை சீர்குலைக்கும். அதைத் தொடர்ந்து வரும் உயர் ஆற்றல் துகள்கள் செயற்கைக்கோள்களை சேதப்படுத்தும். எனினும் மிகவும் கடுமையான விளைவை ஏற்படுத்தக்கூடிய மூன்றாவது அலை சுமார் 10 முதல் 18 மணி நேரத்திற்கு பிறகு வரும் கொரோனல் மாஸ் ஏஜென்ட்ஸ் என்ற பிளாஸ்மா மேகமாகும். இது பூமியின் காந்த புலத்துடன் மோதி புவிக்காந்த புயலை தாண்டி மின் கட்டங்களை சரிவடைய செய்து முக்கியமான உள்கட்டமைப்பை சேதப்படுத்தும். 1859ஆம் ஆண்டின் கேரிங்டன் நிகழ்வு போன்ற சக்தி வாய்ந்த புயல் இன்று ஏற்பட்டால் அமெரிக்காவில் மட்டும் 20 முதல் 40 மில்லியன் மக்கள் 2 ஆண்டுகள் வரை மின்சாரம் இல்லாமல் இருக்க நேரிடும் என்றும் பொருளாதார செலவு 2.6 டிரில்லியன் டாலர் வரை இருக்கும் எனவும் 2013ஆம் ஆண்டு ஆய்வு ஒன்று மதிப்பிட்டுள்ளது. செயற்கைக்கோள்கள் மீது 400% வரை இழுவை அதிகரிக்கக்கூடும் என ஐரோப்பிய விண்வெளி அமைப்பு எச்சரித்துள்ளது. பாலஸ்தீனம் ஜோர்டானுக்கு அனுப்பப்பட்ட இத்தாலி தொழில்நுட்ப குழு. தற்போதைய போர் நிறுத்தத்தை மத்திய கிழக்கில் நீடித்த அமைதியாக மாற்றுவதற்கான முயற்சிகளின் ஒரு பகுதியாக ஒத்துழைப்பு மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான முக்கிய பகுதிகளை அடையாளம் காண இத்தாலி பாலஸ்தீன பிரதேசங்களுக்கும் ஜோர்டானுக்கும் ஒரு தொழில்நுட்ப குழுவை அனுப்பியுள்ளது என்று இத்தாலிய வெளியுறவு அமைச்சர் அன்டோனியா தஜானி திங்களன்று தெரிவித்தார். போர் நிறுத்தத்தையும் ட்ரம்ப் திட்டத்தின் முதல் கட்டத்தையும் அமைதியாக மாற்ற விரும்புகிறோம் என்று மெட் 9 உச்சி மாநாட்டில் அவர் கூறினார். புனரமைப்பு, உறுதிப்படுத்தல் மற்றும் எதிர்கால பாலஸ்தீன தலைமைக்கு பயிற்சி அளித்தல் ஆகிய 3 வழிகளில் இத்தாலியின் உறுதிப்பாட்டை அவர் விளக்கினார்.
புனரமைப்பு முன்னுரிமை பகுதிகளை அடையாளம் காண ஜெருசலேம், ரமல்லா மற்றும் ஜோர்டானில் இத்தாலிய தொழில்நுட்ப குழு இப்போது களத்தில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். அத்துடன் மத்திய கிழக்கில் ஸ்திரத்தன்மைக்கான நீண்டகால தீர்வாக இரு மாநில தீர்வுக்கு இத்தாலி தொடர்ந்து ஆதரவளிப்பதையும் அவர் வலியுறுத்தினார். குடியேற்றத்துக்கு உதவியதாக குற்றச்சாட்டு, இத்தாலிய தொண்டூழியர்கள் குறித்து விசாரணை. மத்திய தரைக்கடலில் குடியேறுபவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்ட இத்தாலிய தொண்டு அமைப்பைச் சேர்ந்த 6 ஊழியர்கள் சட்டவிரோத குடியேற்றத்திற்கு உதவியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் செவ்வாய்க்கிழமை சிசிலியில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டனர். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் 2020ஆம் ஆண்டு டேனிஷ் டேங்கர் கப்பலான மார்ஸ்க் அடியனில் ஒரு மாதத்திற்கு மேலாக சிக்கி தவித்த 27 புலம்பெயர்ந்தோரை அழைத்து வந்து இத்தாலியில் சேர்ந்த மாரே ஜோனியோ கப்பலில் பணியாற்றினர். வழக்குரைஞர்கள் இந்த மீட்பு பணி நிதி ரீதியாக நோக்கம் கொண்டது என்று குற்றம் சாட்டுகின்றனர். மார்ஸ்க் நிறுவனம் MSHக்கு 1,25,000 யூரோக்கள் பணம் செலுத்தியதை சுட்டிக்காட்டியுள்ளனர். எனினும் MSHின் குற்றச்சாட்டுகளை அவதூறு என்று நிராகரித்ததுடன் அந்த பணம் மீட்பு செலவுகளை ஈடுகட்ட வழங்கப்பட்ட வெளிப்படையான நன்கொடை என்று விளக்கியது. இந்த தொண்டு நிறுவனம் லாப நோக்கத்துடன் செயல்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் இத்தாலியில் நடைபெறும் முதல் விசாரணை இதுவாகும். நுளம்புகளே இல்லாத நாடு என்ற பெருமையை இழந்தது ஐஸ்லாந்து. பருவநிலை மாற்றத்தால் கடும் குளிர் பிரதேசமான ஐஸ்லாந்தில் முதன் முதலாக நுளம்பு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. ஐரோப்பிய நாடான ஐஸ்லாந்து உலகில் நுளம்புகளே இல்லாத நாடு என்று பரவலாக அறியப்படுகிறது. இனப்பெருக்கம் செய்ய தேவையான நிலையான மிதமான வெப்பநிலை இல்லாதமையால் அங்கு நுளம்புகள் இல்லாமல் இருந்தன. ஆனால் பருவநிலை மாறுபாடு காரணமாக ஐஸ்லாந்திலும் நுளம்புகள் தற்போது உள்ளமை ஆய்வுகளில் கண்டறியப்பட்டுள்ளது. உக்ரைனில் ரஷ்ய தாக்குதல் தீவிரம், மாற்று வழியின்றி ரஷ்யா மீது புதிய பொருளாதார தடைகளை அறிவிக்கும் ட்ரம்ப். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ராஜதந்திர முயற்சிகள் தோல்வியடைந்த நிலையில் ரஷ்யா மீது அதிகரித்த பொருளாதார தடைகளை அறிவிக்க டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் தயாராகி வருவதாக அமெரிக்க கருவூல செயலாளர் ஸ்காட் பெஷன்ட் தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் பேசிய அவர், இன்று பிற்பகல் அல்லது நாளை காலை முதல் முறையாக ரஷ்யா மீது பொருளாதார தடைகள் கணிசமாக அதிகரிப்பது குறித்து அறிவிக்கப்படும் என்றார். இந்த புதிய நடவடிக்கை ரஷ்யாவின் கடுமையான தாக்குதல்களுக்கு மத்தியில் வருகிறது. ரஷ்ய ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் உக்ரைன் முழுவதும் உள்ள தளங்களை தாக்கி ஒரு பெண் மற்றும் அவரது 2 இளம் மகள்கள் உட்பட குறைந்தது 6 பேரை கொன்றன. தலைநகர் கீவ் உட்பட 8 உக்ரைனிய நகரங்கள் குறிவைக்கப்பட்டன.
கீவ் நகரில் மட்டும் 5 குழந்தைகள் உட்பட 29 பேர் காயமடைந்துள்ளனர். கார்கிவ் நகரில் உள்ள ஒரு மழலையர் பள்ளியையும் ரஷ்ய ட்ரோன்கள் தாக்கின. எனினும் சிறார்கள் எவரும் உடல் ரீதியாக பாதிக்கப்படவில்லை என மேயர் தெரிவித்தார். போர் நிறுத்தம் மற்றும் அமைதி பேச்சுவார்த்தைக்கான உக்ரைனின் விருப்பத்தை புறக்கணித்து தீர்வுக்குரிய தனது நிபந்தனைகளிலிருந்து விலக விளாடிமிர் புட்டின் மறுத்து வருவதாக ட்ரம்ப் நிர்வாகம் விரக்தியை வெளிப்படுத்தியுள்ளது. உக்ரைனுக்கு கடுமையான இராணுவ உதவிகளை ட்ரம்ப் நிர்வாகம் வழங்க தயங்குவதும் ரஷ்யா மீதான புதிய தடைகளுக்கு காரணமாக கூறப்படுகிறது. சுவிஸில் புகலிடம் கோருவோருக்கு புதிய கட்டுப்பாடு, வெளிநாட்டு பயணங்களுக்கு தடை. சுவிட்சர்லாந்தில் புகலிடம் கோருவோரின் வெளிநாட்டு பயணங்களை கணிசமாக கட்டுப்படுத்த மத்திய கவுன்சில் திட்டமிட்டுள்ளது. இதன்படி புகலிடம் கோரும் நடைமுறையில் உள்ளவர்கள் அல்லது தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்டவர்கள் இனி பொதுவாக நாட்டை விட்டு வெளியேறவோ அல்லது மூன்றாம் நாடுகளுக்கு செல்லவோ அனுமதிக்கப்பட மாட்டார்கள். விதிவிலக்காக உக்ரைன் அகதிகளுக்கான எஸ் பாதுகாப்பு நிலை தொடரும் என்பதால் அவர்கள் தொடர்ந்து வெளிநாடுகளுக்கு செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். ஐரோப்பாவை நோக்கிய படகு விபத்து, சிறுவர்கள் உட்பட 20 பேர் பலி. ஐரோப்பாவை அடைய விரும்பிய குடியேற்றவாசிகளை ஏற்றி சென்ற படகு ஒன்று நேற்று கடலில் மூழ்கியதில் சிறு குழந்தைகள் உட்பட சுமார் 20 பேர் பலியாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் அறிவித்துள்ளன. இந்த துயர சம்பவம் டுனிசியாவை அண்டிய மத்திய தரைக்கடல் பகுதியில் நிகழ்ந்துள்ளது. ரஷ்யாவுக்கு அதிர்ச்சி, போரின் விதிகளை மாற்றும் பிரம்மாண்ட ஒப்பந்தம். உக்ரைன் ரஷ்யா போரில் திருப்புமுனையாக அமையும் வகையில் 120 முதல் 150 அதிநவீன சாப் JAS 39 Gripen ரக போர் விமானங்களை உக்ரைனுக்கு விற்க ஸ்வீடன் முடிவெடுத்துள்ளது. இது ஸ்வீடன் நாட்டின் வரலாற்றிலேயே இல்லாத மிகப்பெரிய இராணுவ ஏற்றுமதி ஒப்பந்தமாகும். உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் செலன்ஸ்கி ஸ்வீடன் அதிபர் உல்ஃப் கிறிஸ்டர்சனுடன் சந்தித்த போது இந்த வரலாற்று முடிவு இறுதி செய்யப்பட்டது. இது தொடர்பான நோக்க ஒப்பந்தத்தில் இரு நாடுகளும் கையெழுத்திட்டுள்ளன.